அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. இன்றைக்கான தேதியில தேங்காய் மற்றும் தேங்காய் சார்ந்த பொருட்கள்ல நிறைய விலை மாற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. விலையும் ஏறி இருக்கு. அது எவ்வளவு விலை ஏறி இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது தேங்காய் தொட்டியோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்குது. அதுல கிரேடு ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low E C general export ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ஐம்பது பைசா விலை ஏறி இருக்கு. பித்து black high E C general export ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ஒரு ரூபா விலை ஏறி இருக்கு. Two ply yarn white general export ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply yarn brown general export ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது பத்து ரூபா விலை ஏறி இருக்கு. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் பத்து ரூபா விலை ஏறி இருக்கு. Brown best fibre general export முப்பது கிலோ ஐநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் பத்து ரூபா விலை ஏறி இருக்கு. White best fibre general export முப்பது கிலோ எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா அறுபது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு அஞ்சு ரூபா விலை ஏறி இருக்கு. அடுத்தது கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூத்தி இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி பத்தொன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மேரிகோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி பதினஞ்சு ரூபாயும், கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடு பாத்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி பதினாறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது தேங்காயோட நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது டன்னுக்கு ஐநூறு ரூபா விலை ஏறி இருக்கு. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் டன்னுக்கு ஐநூறு ரூபா விலை ஏறி இருக்கு. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் டன்னுக்கு ஐநூறு ரூபா விலை ஏறி இருக்கு. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
பச்சைக்காய் நிலவரங்க. காங்கேயம் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேமா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.